அல்லாஹ்வின் அளப்பெரும் கருணையின் காரணமாக இருபத்தி நான்காவது நாள் தராவீகை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய நாள் முழுக்க நாம் செய்த அனைத்து நற்காரியங்களையும் அல்லாஹ் முழுமையான முறையிலே அங்கீகரித்து அருள் புரிவானாக. நம்மை அறியாமல் நாம் செய்த சிறிய பெரிய குற்றங்களை அல்லாஹ் பொறுத்து மன்னிப்பை வழங்குவானாக. கணியத்திற்குரியவர்களே, தொடர்ந்து ஜிக்ருகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டு வருகின்றோம். அதனுடைய அடிப்படையில இன்றைய தினத்திலே இரண்டு திக்ருகளை நாம் தெரிந்து கொள்ள கடமையாக்கப்பட்டிருக்கின்றோம். அதிலே முதன்மையான திக்ரை குறித்து மூன்று தனி பெரும் சிறப்புகளை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு திக்ரு தான், ஒரு வார்த்தை தான், ஆனால் அந்த அந்த ஒரு வார்த்தைக்கு மூன்று விதமான சிறப்புகளை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். முதன்மையாக அந்த வார்த்தையின் சிறப்பை குறித்து குறிப்பிடும் போது, அந்த ஒரு வார்த்தை என்பது நிரந்தரமாக நன்மை தந்து கொண்டிருக்கக்கூடிய வார்த்தையாகும். அதாவது இதுவரையிலும் ஒரு லட்சம் நன்மை தரும் அப்படிங்கிற சில திக்கரை பார்த்திருக்கிறோம். சில திக்கர்கள், சில சூறாக்கள் ஆஹ் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நன்மை தரும், நூறு நன்மை தரும், ஆயிரம் நன்மை தரும், பத்து மடங்காக தரும் என்றெல்லாம் சில திக்கர்களை பார்த்தோம். ஆனால் இந்த திக்கரை பொறுத்த மட்டில் இது எப்படிப்பட்டது தெரியுமா? நிரந்தரமாக நன்மையை தந்து கொண்டே இருக்கும். அதாவது இஹ்லாஸான முறையிலே உள்ள தூய்மையோடு இறைவனுக்காக இந்த வார்த்தையை ஒருவர் ஒரு முறை மொழிந்து விட்டால் அந்த மொழிதலின் நன்மை அவருடைய ஆயுள் காலம் முழுக்க கிடைத்துக் கொண்டே இருக்கும். சுபஹானல்லாஹ். அத்தகைய திக்ரு என்று அந்த திக்ரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே திக்ரை பத்தி இரண்டாவது ஒரு சிறப்பு அம்சத்தை அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். என்ன தெரியுமா? வஹுன்ன யஹ்துத்துனல் ஹதாயா கமா தஹுத்து ஷஜரத்து வரகஹா. அந்த திக்ர் என்பது உங்களுடைய பாவங்களை உதிரச் செய்கிறது. எப்படி உதிரச் செய்கிறது தெரியுமா? கமா தஹுத்து ஷஜரத்து வரகஹா.
குளிர்காலத்தில், இலையுதிர் காலத்தில் மரத்தில் இருந்து இலைகள் எப்படி ஒன்றொன்றாக விழுந்து மீண்டும் பசுமை பெற்று முளைக்கிறதோ அது போன்று உங்களுடைய பாவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக விழச் செய்து உங்களை பசுமை பெற்றவராக தூய்மையானவராக அந்த வார்த்தை மாற்றி விடுகிறது என்று இரண்டாவது சிறப்பை அந்த திக்கரை பற்றி அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். மூன்றாவது அந்த திக்கரை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அதீத அர்த்தங்களை கொண்ட வார்த்தை. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், வஹுன்ன மின் குனூசில் ஜன்னா. அந்த வார்த்தை என்பது சொர்க்கத்தின் பொக்கிஷம் என்று சொன்னார்கள். இன்னும் சில இடங்களில அந்த வார்த்தை என்பது அல்லாஹ்வின் அரிசின் கீழே எழுதப்பட்டிருந்த வார்த்தை, அல்லாஹ்வின் அரிசின் கீழே இருக்கக்கூடிய புதையல் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப மூணு சிறப்புகளை சொன்னாங்க. முதன்மையாக அந்த வார்த்தை என்பது நிரந்தர நன்மையை தரக்கூடியது. இரண்டாவதாக உங்களுடைய பாவங்களை அது உதிரச் செய்கிறது. மூன்றாவதாக சொன்னார்கள், அது சொர்க்கத்தின் பொக்கிஷம். இந்த உலகத்துல ஒரு பொக்கிஷம், ஒரு புதையல் கிடைத்தாலே இன்றைக்கு நாம கோடி கணக்கு மதிப்புள்ள சொத்துக்கு சொந்தக்காரர்களாக மாறிவிடுகின்றோம். சொர்க்கத்தினுடைய புதையல் கிடைத்தால் நாளை மறுமையில் நாம் எந்த கோடிகளுக்கு, எத்தனை கோடிகளுக்கு சொந்தக்காரர்களாக இருப்போம் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அப்படி என்ன வார்த்தை? நம் எல்லோருக்கும் தெரிந்த வார்த்தை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். நாம இந்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் அப்படின்னு சொல்லி ஓதுவது இல்ல. ஹதீஸ்ல வந்து இல்லா பில்லா என்று மட்டுமே என்ன செய்யப்படுகிறது, பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸ் வந்து தபரானியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மஜ்மஉஸ் ஸவாயித் என்கின்ற நூலிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எவ்வளோ ஒரு இலகுவான வார்த்தை, நமக்கு புழக்கத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய வார்த்தை. நாமும் அதிகமாக இந்த வார்த்தைகளை வாயிலே மொழிந்திருப்போம். அப்படிப்பட்ட இந்த வார்த்தையினுடைய நன்மைகள் இதுவரை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருந்தோம், இப்பொழுது தெரிந்து கொண்டு விட்டோம் இன்ஷா அல்லாஹ். ரமலான் மாத்திரமல்லாமல், இறுதி பத்துக்களில் மாத்திரமல்லாமல், ரமலானுக்கு பிறகும் இஹ்லாஸோடு இந்த திக்கரை நாம் ஓதி வந்தால் அந்த மூணு சிறப்புகளை நாம் அடைந்து கொள்வோம் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அடுத்து நாம சொல்லக்கூடிய திக்ரு பாவ மன்னிப்புக்கு மிக உகந்த ஒரு திக்ராக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை போர்க்களத்திலே எதிரிகளை நேருக்கு நேர் சந்திக்காமல் பயந்து புறமுதுகிட்டு ஒருவர் ஓடிவிட்டார். ஓடிய பிறகு இந்த திக்ரை சொல்லி அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடினால் அவருடைய பாவத்தை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகின்றான். அதாவது போர்க்களத்துல கலந்து கொள்வது எந்த அளவிற்கு உயரிய கூலியை அல்லாஹ்விடத்துல வாங்கி தருகிறதோ அதே அளவுக்கு போர்க்களத்துல விரண்டு ஓடுவது என்பது அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியங்களில் முதன்மையான ஒரு காரியம். அப்படி அல்லாஹ்வுக்கு பிடிக்காத காரியங்கள்ல முதன்மையான ஒரு காரியத்தை செய்துவிட்டு கூட ஒரு மனிதர் இந்த பாவ இந்த திக்ரை சொல்லி அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடினா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை மன்னித்து விடுகின்றான். இதுவும் நம் புழக்கத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஆனால் நாம் எப்போ ஒரு தடவை எங்கேயோ ஒரு தடவை என்ன செஞ்சிருப்போம், நாம ஓதி இருப்போம். என்ன வார்த்தை தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல பதிவு செய்யப்படுகிறது, முஸ்தத்ரக் ஹாக்கிம்ல பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஹதீஸை ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹி அஸ்தக்ஃபிருல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஹய்யுல் கய்யூம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அத்தூபு இலைஹி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் நம்ம தனித்தனியா அங்கங்க அங்கங்க கேட்டு வச்ச வார்த்தை. மொத்தமா சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஒரு வாக்கியமாக அமைச்சாங்க. எப்படி? அஸ்தக்ஃபிருல்லாஹி அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. இந்த திக்ரை யார் ஓதுகின்றாரோ குஃபிர லஹு, அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். வ இன் கான ஃபர்ர மினல் ஸஹ்பி, அவர் போர்க்களத்திலே புதமுறவிற்று காற்று ஓடியவராக இருந்தால் கூட அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகின்றான். அப்ப இந்த பாவ மன்னிப்புக்குரிய இந்த திக்ரையும் இந்த நேரத்துல நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நிச்சயமான முறையில் ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் தொடர்ந்து பத்து அஸ்மாவுல் ஹுஸ்னாவை நாம பார்த்து வரோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு ஒரு இருபது அஸ்மாவுல் ஹுஸ்னா முடிந்த அளவிற்கு வேகமாக சொல்கின்றேன். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாலாம் நீங்க பாத்தீங்கன்னா நெட்லயே உங்க எல்லாருக்கும் கிடைக்கும். நான் திரும்ப திரும்ப அதான் சொல்றேன். நான் வேகமா சொன்னாலும் கூட நீங்க அஸ்மாவுல் ஹுஸ்னான்னு சொல்லி நெட்ல அடிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தமிழ்ல அர்த்தத்தோடயே என்ன செஞ்சிடும், தமிழ்லயே வாக்கியம், அரபு வாக்கியம் வந்து தமிழ்லயே கிடைக்கிறோம். அதே நேரத்துல அந்த அரபுக்கான அர்த்தமும் என்ன செய்யப்பட்டுரும், உங்களுக்கு கிடைத்து விட வேண்டும். அதனால நீங்க என்ன செய்யுங்க, இதை நான் கொஞ்சம் வேகமா சொன்னாலும் இதை நீங்க சிந்தனையில வச்சு என்ன செஞ்சிருங்க, பாத்துருங்க. அப்ப நேத்து வந்து நம்ம நாற்பது வரைக்கும் சொன்னோம். இன்னைக்கு நாற்பத்தி ஒன்னாவது அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ன அப்படின்னா, யா ஜலீல்.
யா ஜலீல், மாண்பு மிக்கவனே. அப்ப இந்த யா ஜலீல் அப்படின்னு சொல்லும் போது மாண்பு மிக்கவனே, மகத்தானவனே, எங்களை மாண்போடு நீ வாழச் செய், மகத்துவத்தோடு வாழச் செய் என்கின்ற நீயத்தை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து யா கரீம், பெரும் தயாளம் உள்ளவனே. அல்லாஹ்வுடைய தயாளத்தன்மைக்கு அளவே இல்லை. நான் வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அந்த சிறப்பு தொழுகைகள் நடக்கக்கூடிய அந்த நாள்ல, திக்ரு நடக்கக்கூடிய அந்த நாள்ல இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சம்பவம் சொல்லுவேன். தொண்ணூத்தி ஒன்பது அஸ்மா ஹுஸ்னாவுக்கும் தொண்ணூத்தி ஒன்பது விஷயங்கள் என்ன செய்து இருக்கு. அதெல்லாம் இதுல சொன்னோம்னா நேரம் பத்தாது. அதனால அந்த நாள் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் பயான கட் பண்ணிட்டு அந்த திக்ருல இது எல்லாத்துக்குமான விளக்கத்தை நாம சொல்லுவோம். அப்ப யா கரீம், பெரும் தயாளத்தன்மை உள்ளவனே, உன்னுடைய தயாளத்தினால் எங்களை இந்த உலகத்திலே நிம்மதியான முறையில் சந்தோஷமான முறையில் வாழச் செய். அடுத்து யா ரகீப், கண்காணிப்பவனே, பாதுகாக்கக்கூடியவனே, எங்களை நீ பாதுகாத்து விடு, உன்னுடைய கண்காணிப்பில் எங்களை நீ வைத்துக்கொள். அடுத்து யா முஜீப், முறையீட்டை ஏற்பவனே, அடியார்களுடைய துஆக்களுக்கு செவிமடுப்பவனே, எங்களுடைய துஆவை நீ செவிமடுத்துக் கொள். அடுத்து யா வாசிஉ, விசாலமானவனே, இந்த உலகத்தில் எங்களை நீ விசாலமாக வாழச் செய். அடுத்து யா ஹக்கீம், நுண்ணறிவுடையவனே, அனைத்தையும் நுட்பமாக அறியக்கூடியவனே, உன்னுடைய அறிவை விட்டு எதுவும் விலகியது இல்லை, எங்களையும் உன் அறிவை விட்டு விலக்கி விடாமல் உன்னுடைய அனைத்து விஷயங்களிலும் எங்களை நீ நினைவில் கொள்ளியா அல்லாஹ் என்கின்ற நீயத்தில் இதை ஓத வேண்டும். அடுத்து யா வதூது, யா வதூது, உள்ளம் பண்பு மிக்கவனே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அந்த பண்புக்கும் அந்த அருளுக்கும் எந்த அளவும் இல்லை. எனவே யா வதூத் என்பதை ஓதும் போது உன்னுடைய அனைத்து நற்பாக்கியங்களையும் எங்களுக்கு கொடு யா அல்லாஹ் என்கின்ற நாம் ஓத வேண்டும். அடுத்து யா மஜீது, மகிமை உடையவனே, உன்னுடைய மகிமையினால் எங்களை வாழச் செய்யா அல்லாஹ். யா பாயிஸ், மறுமையினாலில் எழுப்பக்கூடியவனே, எங்களை நல்லோர்களோடு எழுப்பிவிடியா அல்லாஹ். யா ஷஹீது, சாட்சி அளிப்பவனே, இந்த உலகத்தில் நாங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நீயே சாட்சியாளனாக இருக்கின்றாய். யா ஹக், உண்மையாளனே, உன்னை தவிர வேற உண்மை யாரும் இல்லை யா அல்லாஹ். யா வக்கீல், பொறுப்பெடுத்துக் கொள்பவனே, எங்களை உன்னுடைய பொறுப்பில் எடுத்துக் கொள் யா அல்லாஹ். யா கவி, வலிமை மிக்கவனே, உன்னுடைய வலிமைக்கு முன்னால் யாருடைய வலிமையும் எதுவும் இல்லையா அல்லாஹ். யா ஹக், உண்மையாளனே, நீயே உண்மையாளனாக இருக்கிறாய். அதே போன்று யா வக்கீல், யா கவி, அடுத்து ஐம்பத்தி நாலாவது யா மத்தீன், உறுதியாளனே, உன்னுடைய உறுதியை தவிர இந்த உலகத்தில் எதுவும் உறுதியானது இல்லையா அல்லாஹ். யா வலி, பாதுகாப்பவனே, எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா ஹமீத், புகழுக்குரியவனே, உன்னை தவிர புகழுக்குரியவர்கள் வேற யாரும் இல்லையா அல்லாஹ். யா முஹசி, கணக்கிடுபவனே, எங்களுடைய நன்மைகளை கணக்கிட்டு விடியா அல்லாஹ். யா முபதிஉ, துவக்கமானவனே. அதே மாதிரி யா முஈது, இறுதியில் மீள்பவனே. யா முஹி, உயிர் கொடுப்பவனே. யா முமீத், மரணிக்க செய்பவனே என்று இன்ஷா அல்லாஹ் இன்று இருபது அஸ்மா ஹுஸ்னாவை நாம பார்த்திருக்கின்றோம். இந்த அஸ்மா ஹுஸ்னாக்களையும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒத்தைப்படை இரவுகள்ல இறுதி நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம ஓதி வந்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொண்டு இந்த ரமலானுடைய மாதம் முடிவதற்கு முன்னால் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் நம்மை சார்ந்த அனைவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.